அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு தினமும் மனசார மானசீகமாக அன்பாக சொல்ல சொல்ல ஒரு வரி மந்திரம் உங்கள் வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக அமையும். முதல்ல லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை சப்ஸ்கிரைப் பண்ணுற அன்பான வாடிக்கையாளருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அவங்களுக்காக வந்து யூனிவர்சலில் வந்து நன்றி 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 நன்றி, அவ்வளோதான். வேறு எந்த வார்த்தையும் சொல்ல முடியாது. அவசியம் இந்த பதிவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்பவே வந்து சின்ன சின்ன ஒரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் ஆல்ரெடி வந்து அனுபவித்த விஷயத்தான் நான் எபிசோடாக போட்டிருக்கிறேன். இது காலங்காலமாக பின்பற்றக்கூடிய ப்ராசஸ். அதெல்லாம் மறந்து போயிட்டதால தான் நான் உங்களுக்கு வந்து நினைவுபடுத்துகிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவசியம் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய வாழ்க்கையை மாறணும், உங்களுடைய வாழ்க்கையை மாறணும், பிரபஞ்ச யூனிவர்சல் வந்து பக்காவாக வேலை செய்யணும் அப்படின்னு மாதிரி வேண்டி இந்த எபிசோடை வந்து உங்கள் முன்னே சமர்ப்பிக்கிறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் தருவதற்கு ரெடியாக இருக்கிறது வந்து யூனிவர்சல். யூனிவர்சல்னால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்படின்னா என்ன, கடவுளை மிஞ்சி ஒரு சக்தியா அப்படின்னு மாதிரி. நீங்கள் காடாக நினைங்க, இல்லை யூனிவர்சல்லாக நினைங்க, அது நீ எந்த மதமாக இருங்க, நான் அல்லாவாக நினைக்கிறேன், நான் வந்து ஜீசஸாக நினைக்கிறேன், நான் சிவனாக நினைக்கிறேன், இல்லை நான் சக்தியாக நினைக்கிறேன், நான் முருகராக நினைக்கிறேன், நீ எதவோ அவரவர் வந்து மனநிலையை பொறுத்தே யூனிவர்சல் வேலை செய்யும். நான் நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கிறேன், உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும் அப்படின்னு மாதிரி. எண்ண அலைகளை வந்து சரிப்படுத்துறதுக்கு தான் சின்ன சின்ன பயிற்சியே உங்கள் வாழ்க்கையை வந்து சக்ஸஸ் ஆக்கும். நீங்கள் நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ஆண்டு அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய அனுபவத்தையும் நான் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. ஏன்னா நான் மட்டுமே இல்லை, உலகத்தில் இருக்கிற அனைவரும் நம்ம அதை அனுபவிச்சக்கூடிய வார்த்தை தான் வாழ்க்கையை மாற்றிருக்கிறது. வாழ்க்கையை மாற்றும் அற்புத சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. அதான் யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லணும். முதல்ல யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த வார்த்தையை சொல்கிறேன். Thank you, thank you, thank you, thank you, அவ்வளோதான், நன்றி சொல்லிட்டேன். நான் அடுத்த நிறைய எபிசோடில் போட்டிருப்பேன், please forgive me, I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பேன். நிறைய பேர் இதை சொல்லிவிட்டு வாழ்க்கையில் வந்து நான் இப்படி இந்த மாற்றத்தை கண்டிருக்கிறேன், சக்ஸஸ் ஆகிருக்குது அப்படின்னு மாதிரி நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, கமெண்ட்ஸ்லேயும் போட்டிருக்கிறாங்க. அடுத்ததை வந்து நான் நிறைய ஒவ்வொரு வந்து ஏஞ்சல் வார்த்தையாக இருக்கட்டும், இந்த ஏஞ்சலுடைய நம்பராக இருக்கட்டும், சுவிட்ச் வேர்டாக இருக்கட்டும். இப்போ சமீபத்தில் கூட உங்களுக்கு வந்து போட்டிருப்பேன் நான், yes amazing jackpot, yes amazing jackpot ஒரு 48 முறை சொல்லிவிட்டு இருக்கிற வேலையை பாருங்கள். அந்த நாள் ஃபுல்லாகவே நீங்கள் அப்படியே உங்களுக்கு லாட்ரி சீட் அடித்த மாதிரி ஒரு ப்ராசஸ் ஆகும் அப்படி மாதிரி அதையும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்து கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க. நன்றி நன்றி. இதை இந்த யூடியூப்பை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து ஒரே ஒரு அதே நன்றி வார்த்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். தினமும் நீ எதுக்கு எடுத்தாலும் சரி, thank you thank you thank you universal, thank you God, நீ எதனா சொல்லுங்கள். நீங்கள் நன்றி சொல்ல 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 நீங்கள் எப்படி மாறுறீங்க அப்படின்னு மாதிரி உங்களுக்கே தெரியும். அதை கமெண்ட்ஸில் போடுங்க. திடீர்னு பார்த்தா வந்து ஒரு பொருள் கிடச்சிருக்கோம், நன்றி சொல்லும்போது அந்த பொருள் கொடுத்தவராகட்டும், சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைச்ச உடனே நன்றி தெரிவித்தோன்னே என்ன ஆகுது, அந்த நபரே பூரிப்பு போடுறார். ஐயா நம்ம ஒரு விஷயத்தை சொன்னேன், பரவாயில்ல அவங்க திட்டி போகிறாங்க விடுங்க, thank you சொல்லிட்டு வந்துன்னே இருங்க. அவங்க சபிச்சு போடாங்க விடுங்க, thank you சொல்லிட்டு வந்துன்னே இருங்க. அவங்க என்ன எண்ணத்தில் இருக்கிறாங்களோ அந்த எண்ணம் அவர்களை ஆட்கொள்கிறது, நம்முடைய எண்ணம் நம்மளை ஆட்கொள்கிறது. அவ்வளோதான். Thank you thank you யூனிவர்சலுக்கு நன்றி நன்றி நன்றி, thank you God, thank you God, thank you God, அவ்வளோதான். நிறைய பேர் இதை வந்து அவசியம் இதை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. நீங்கள் எந்த வார்த்தை பதிவு பண்ணுறீங்களோ அது அப்படியே ப்ராசஸ் ஆகும். பணம் கிடச்சா நன்றி சொல்லுங்கள், ஏதாவது ஒரு பொருள் விற்றுட்டா நன்றி சொல்லுங்கள், வாங்கினா நன்றி சொல்லுங்கள், கொடுத்தா நன்றி சொல்லுங்கள். நன்றி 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 நன்றி, thank you God, thank you God, thank you universal, thank you universal சொல்ல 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 நீங்கள் எப்படி சுபிட்சமாகறீங்கன்னு நீங்களே பார்ப்பீங்க. அதுதான் யூடியூப்பினுடைய ரகசியமே. பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். இதான் லைஃப் சக்ஸஸ்னுடைய தெரப்பினுடைய ப்ராசஸ். நிறைய பேர் என்ன சந்திப்பார். இதெல்லாம் வந்து ஏன் வந்து உங்களுக்கு வந்து பின்னாடியே வந்து ஒரு ப்ராசஸே வந்து எப்போவுமே பச்சை மழைமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி பசுமையாக இருக்கணும். உங்கள் மனசை பசுமையாக வச்சுங்க, ஒயிட்டாக வச்சுங்க. கர்மவனையும் ஊழ்வனையும் எப்போதுமே அனுபவிப்போம். நீங்கள் சொல்ல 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 வேலை செய்யிட்டு நீங்களே அனுபவமாக அனுபவிப்பீங்க. மனசை விடுங்க, லிவ் it. ஒரு தாரக மந்திரம் ஞாபகம் வச்சுங்க. யூனிவர்சலில் இல்லாத பொருளே இல்லை, இல்லாத வந்து விஷயமே இல்லை அப்படி தான் சொல்லுவேன். அதை தான் நீங்கள் யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றிக்கு வர்ற ஒரு தாரக மந்திரம் தான் அது மந்திர வார்த்தையாக சொல்கிறது. இந்த மந்திர வார்த்தை அவ்வளோதான். Thank you universal, thank you universal, thank you universal, thank you universal. அப்பா நான் நல்லா படிச்சுட்டு இருக்காக thank you, வேலை கிடைச்சதுக்காக thank you, பணம் கிடைச்சதுக்காக thank you, பதவி கிடைச்சதுக்காக thank you, அதில் வந்து நல்ல நண்பர் கிடைச்சதுக்காக thank you.
இறைவா என்னை இன்று வரை உயிரோடு வந்து சிறப்பாக நோய் நொடி இல்லாமல் வைத்ததற்காக thank you thank you, அவ்வளோதான். நீ எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, வியாதி இல்லைனாவே நீ தான் கோட்டீஸ்வரன், அவ்வளோதான். கோடி கோடியாக பணம் இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல, எல்லாம் ஹாஸ்பிட்டல் அலைஞ்சுன்னுங்கிறாங்க. நீ பார்க்கலாம், உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க, உங்களுடைய கணவரோ மனைவியோ இல்லை நீங்கள் உங்கள் இருக்கிறவங்க வந்து பாச பந்தமாக இருக்குன்னா போங்க, மருத்துவமனைக்கு போங்க, எமர்ஜென்சி வார்டுக்கு போங்கன்னு தான் சொல்லுவேன் நான். பாருங்கள், இதான் லைஃபு. லைஃப்பை பற்றி தெரியாதவே அலையிறோம், தேடுறோம், ஆக்கிரமிப்பு பண்ணுறோம், எல்லாமே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னும் போது நீ பிரச்சனை தான் உனக்கு வரும். நல்லது நினைங்க, thank you, அவ்வளோதான் விடு. திட்டுறானா thank you, நன்றி இறைவா, ஏதோ இன்றைக்கி வந்து கடவுள் என்னை வந்து திட்டுவாங்க சொல்லிட்டாரா, நன்றி நன்றி thank you God, அவ்வளோதான். எல்லாத்தையும் பார்த்துக்க பிரபஞ்சம். அவரவர் பிரார்த்தி பிராகரம் நடக்கும். நீ அதை ஞாபகம் வச்சுங்க முதல்ல. ஏன்னா ஒருத்தர் வந்து மணி பர்ஸை வந்து திறந்து பார்த்துட்டு thank you இறைவா அப்படின்னு பார்த்தா பணம் வந்துச்சு, அதிசயமாக நினைக்கிறாங்க. என்ன அது மணி பர்ஸில் ஒரு வேலைக்கும் அவர் போல் எப்படி தானே யூனிவர்சலுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன தேவை கொடுப்பதற்காக. ஆனால் யூனிவர்சலில் கேட்டுக்கினே இருங்க, thank you சொல்லிக்கினே இருங்க, நன்றி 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 சொல்லக்கூடாதா? கொடுத்தாலும் நன்றி சொல்லுங்கள், நீங்கள் வந்து செலவு செய்தாலும் நன்றி சொல்லுங்கள். ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறோம், ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு டூ வீலர் வாங்குகிறோம், ஒரு செல்ஃபோன் வாங்குகிறோம், என்ன ஒரு ட்ரெஸ் வாங்குகிறோம், ஒரு செயின் வாங்குகிறோம். நீ எதை வாங்கினாலும் நன்றி நன்றி நன்றி. நீங்கள் காசு கொடுத்தா வாங்குறீங்க, ஏன் நன்றி சொல்லணும் பார்க்குற சொல்லி தான் பாருங்களேன், எவ்வளோ வேலை நடக்குது அப்படின்னு மாதிரி. அதிசயமான ஒரு விஷயத்தை நடக்கக்கூடியது ஆனந்தத்தை தரும், அதிசயத்தை தரும், சுகபோக பிரச்சனையிலிருந்து விடுதலையாவீர்கள். அவ்வளோதான். எப்பேற்பட்ட பிரச்சனை நீங்கன்னா பாருங்கள், அந்த மன அழுத்தத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அது யாராக இருக்கட்டுங்க, எல்லாம் ஹியூமன் பாடிங்க. நான் முதலமைச்சராக இருக்கிறேன், நான் அமைச்சராக இருக்கிறேன், நான் அதிகாரியாக இருக்கிறேன், நான் வந்து அவ்வளோதான். அதிகாரினா எல்லாமே அவ்வளோதான். அதை தோளால் தொட்டி வெள்ளியம் எல்லாருக்கும் மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், thank you, அவ்வளோதான், அப்படியே ஃப்ரீயாகிடுவீங்க. யூனிவர்சல் உனக்கு வேலை செய்து நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. பிரம்மாண்டம் என்னை சூழ்கிறது, அவ்வளோதான். அது யாராக இருக்கட்டும், நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கண் கூட பார்த்துருப்பீங்க. ஒரு பொருள் வந்து தொலைச்சிட்ருப்பீங்க, திடீர்னு வந்து ஒரு நபர் எடுத்து உங்கள் கையில் கொடுத்தாரும்போது எவ்வளோ விஷயம் நடக்குது. நன்றி நன்றி நன்றிங்க. அதுதாங்க இப்போ எஃபெக்டே. எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும், என்ன எடுக்கணும், என்ன வந்து ப்ராசஸ் பண்ணணும், யூனிவர்சல் உங்களை வாட்ச் செய்கிறது. அந்த யூனிவர்சலை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் காடாக நினச்சாலும் ஓகே, நீங்கள் யூனிவர்சலாக நினச்சாலும் ஓகே, நீங்கள் எதனா இருங்க. இதெல்லாம் வந்து விதண்டாவதுமே இல்லை. என் மதம் பெருசு, உன் மதம் பெருசு அப்படின்னு யாருமே இல்லை. ஹியூமன் பாடி அவ்வளோதான். உனக்கும் உயிர் ஓடுகிறது, குருஜிக்கும் உயிர் ஓடுகிறது, அவ்வளோதான். அந்த உயிர் நின்று போச்சுன்னா அவ்வளோ பணம் தானே. இருக்கிறதுங்காட்டியும் வாழ்க்கையில் சந்தோஷமாக சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஒரு வார்த்தையும் வேலை செய்கிறது. அதுதான் வந்து சிம்பிளாக உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு சத்து.
எண்ணும் எண்ணம் நீ என்ன எண்றீங்களோ எங்கும் சேரும். யாரை ஒன்றாலும் கட்டி போடலாம். யூனிவர்சலுக்கு ஏன் நன்றி சொல்ல சொல்கிறேன்னா, நல்ல நண்பர்கள் கிடைச்சதற்காக நன்றி, நல்ல உறவினர் கிடைச்சதற்காக நன்றி, வாழ்க்கையில் நான் சிறப்பாக என்னை வாழ வைத்த கடவுளுக்காக நன்றி. நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் என்னங்க கஷ்டப்பட்டுருக்கிறீங்க? நீங்கள் ஏதோ ஒரு தொழில் செஞ்சிட்டீங்களா, அதில் நஷ்டமாயிட்டீங்களா, ஏங்க நன்றி சொல்லிட்டு வாங்க. கடவுள் இதை உடைய உனக்கு வந்து பன்மடங்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். ஒருத்தர் உன்னை ஏமாற்றிட்டு போனால் நன்றி சொல்லுங்கள், வந்து சேர்ந்துருங்க. நீங்கள் கொடுத்த பணமாக இருக்கட்டும், நான் வாங்கிய கடனாக இருக்கட்டும், நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் நன்றி சொல்லிக்கினே இருங்க. சொல்ல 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 வேலை செய்வதை நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. Thank you, thank you university, thank you universal. யூனிவர்சிட்டின்னு வந்துச்சு பாருங்க. ஏன்னா யூனிவர்சிட்டியில் நிறைய பேர் படிச்சுட்டு இப்போ தொடர்பில் இருந்துட்டாங்க. நான் வந்து இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன், அதை வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணுன்ற மாதிரி thank you சொல்லுங்கள். வேறு எந்த வார்த்தையும் சொல்லலை, நீ நன்றி சொல்லுங்கள், அதுலேருந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. எந்த விஷயத்தாக இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், திட்டுறனா இறைவா நன்றி நன்றி, thank you thank you thank you thank you God, thank you universal, thank you God, thank you universal. என்ன வார்த்தை உனக்கு வருதோ அந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் நல்ல வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். Thank you, அவ்வளோதான். Thanks universe, thanks universe, thanks universe, thanks universe, thank God, thank God, thank God. வேறு என்ன சாமி சொல்ல மாட்டீங்களா? அவசியம் சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுவது 1000 மடங்கு உண்மை, உண்மை, உண்மை. பிரபஞ்சத்திற்கே நன்றி சொல்கிறேன், அவ்வளோதான். என்ன கேட்டாலும் கொடுக்கும். உங்களுக்காக நான் வேண்டுகிறேன், அதற்காக நன்றி நன்றி நன்றி. என் எபிசோடை பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுற குரூப்புக்கும், நிறைய பேர் ஒரு ஆத்மா எந்த காரணத்திற்காக இதை பார்த்துட்டு நன்றி சொல்லுங்க. அந்த நன்றி வந்து ஒரு பன்மடங்காக சக்ஸஸ் ஆகணும் தான். ஏன்னா எல்லாம் சுற்றி பருவனுடைய ப்ராசஸ்ஸு. நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா இருக்கிற மாதிரியெல்லாம் போயிட்டு வரலாம். ஏன்னா எனக்கு வந்து இயற்கையும் சூழ்நிலை ஒன்றி வரணும். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் ப்ராசஸ் ஆகணும் அப்படின்னா யூனிவர்சல் பக்கா வேலை செய்யணும் அப்படின்னு மாதிரி அந்த இடத்துல போட்டால் நல்லாயிருக்கும், அந்த வார்த்தை சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்காக நான் வந்து thanks சொல்கிறேன். எனக்காக thanks சொல்லுங்கள், யூனிவர்சலுக்காக thanks சொல்லுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. இந்த எபிசோட முடிக்கிறேன். இந்த எபிசோட பார்க்குறோம், கேட்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாமே நல்லா இருக்கணும் அவசியம். நன்றி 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 நன்றி. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹரி ஓம் தத்தன்.